ஏண்டா யார பாத்துடா செவிடுன்னு சொன்ன? ஓங்கி ஒண்ணு விட்ட நீ செவிடாயிடுவ, ராஸ்கல், பிச்சிடுவேன். கவலைப்படாதீங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த நியூ இயர்ல முதல் நிமிஷத்துல நான் பாக்குற ஃபர்ஸ்ட் பர்சன் நீங்க தான். இந்தாங்க சாக்லேட். இந்த கண்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு நாள் செத்து போயிடணும், அவ்வளவுதான். It's a girl thing. சொன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு பொண்ணா இருந்து பாருங்க. நான் இவ்ளோ நேரம் கஷ்டப்பட்டு அவனை ரவுடி ஆக்கணும்னு ட்ரை பண்ண, குறுக்கு வந்து கெடுத்துட்டியேடா. ஹேய் ஹேய், அத கூட நான் மன்னிச்சிருவேன்டா. ஆனா இவ்ளோ நேரம் என் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்த பாத்தியா, அத தாண்டா என்னால கொன்னுடுவேன்டா, கொன்னுடுவேன். ஆஃப்டர் ஆல் ஒன் சைடு லவ்வுக்கே இவ்ளோ ஃபீல் பண்றீங்களே, ஒரு செடியில எவ்ளோ பூ பூக்குது, ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறது இல்ல?
சில பேருக்கு அது பூ மாதிரி, ஒரு வாட்டி உதிர்ந்துட்டா திரும்பி ஒட்ட வைக்க முடியாதுங்க.
அந்த படம் ஒர்க் பண்ணிட்டு வந்தப்போ, ஒரு லவ்வுன்னா இப்படிதான் இருக்கணும். vijay சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், விஜயகாந்த் சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், சூர்யாவோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், ajithோட காம்பினேஷன் பேசியிருக்கேன்.
ஆமா, உங்களை மனப்பூர்வமா காதலிக்கிறேன், உங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இப்ப என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல. என் கதையை சொல்லவும் முடியல, சொல்லாம ஏமாத்தவும் முடியல. எனக்குள்ளேயே நான் செத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒன்ஸ் மோர்லயே வந்து எனக்கு கால் பண்ணி பேசி ட்ரீட் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
rajini சாரோட காம்பினேஷன் பேசினது எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும் எனக்கு.
Goosebumps தான்.
இல்ல, பாட்ஷா பேசியிருக்கேன். அவர் யுவராணிக்கு.
பாஷா. ஜோதிகா அவங்களோட சேர்ந்து நீங்க இப்ப காக்கா காக்க திருமலை இருக்கு. ஸோ ரெண்டுத்துல எந்த படத்துல இருந்தாலும் நீங்க பேசலாம்.
ரெண்டுமே பேசுறேனே. ஃபர்ஸ்ட் திருமலை பேசுறேன். கவலைப்படாதீங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த நியூ இயர்ல முதல் நிமிஷத்துல நான் பாக்குற ஃபர்ஸ்ட் பர்சன் நீங்க தான். இந்தாங்க சாக்லேட்.
ஆஹா, திருமலை, காக்கா காக்கெல்லாம் அந்த 2003லயே வந்த டைம்ல அடுத்தது பேசியிருப்பீங்க. ரொம்ப அகைன் நம்ம ஜோதிகா அவர்களோட வாய்ஸ் படங்களை பார்க்கும்போது காக்கா காக்கா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். கடல் ஓரத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது Propose பண்ற சீன் இருக்கும்.
ப்ரொபோஸ் பண்ற scene.
அது ரொம்ப ரொம்ப நிறைய பேரோட favourite அது.
It's a girl thing அந்த thing.
Girl thing, S.
அதனால அது ஸோ கேர்ள்ஸோட மைண்ட்ல அது இருக்கும் அந்த டயலாக்.
இது பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது. இல்ல இல்ல, அஃப்கோர்ஸ் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சி அது. அந்த படமே. ஏன்னா ஜிவிஎம் சார் எப்பவுமே வந்து ரொம்ப அழகா போர்ட்ரே பண்ணுவார் அவருடைய ஃபீமேல் கேரக்டர்ஸ். அந்த படத்துல ரொம்பவே நல்லா இருக்கும் ஜோதிகா அவர்களுடைய கதாபாத்திரம்.
ஆமா.
உங்க கூட நான் என் வாழ்க்கையை வாழணும், உங்க கூட நான் இருக்கணும், உங்க கூட சிரிச்சு பேசணும், சண்டை போடணும், உங்க தோள்ல சாஞ்சி அழணும். இன்னைக்கு மாதிரி எப்பவுமே நான் உங்க மேல பைத்தியமா இருக்கணும். I want to make love to you. 3 குழந்தைங்க பெற்றுக்கணும், பார்க்கறதுக்கும் பழகுறதுக்கும் அவங்க உங்களை மாதிரியே இருக்கணும். இந்த கண்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு நாள் செத்து போயிடணும், அவ்வளவுதான். It's a girl thing. சொன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு பொண்ணா இருந்து பாருங்க.
கலக்கிறீங்களே.
கௌதம் மேனன் சாரோட படத்துல வந்து மின்னலே தான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ரீமாசனுக்கு.
மின்னலே ரீமாசன் அவர்களுக்கு பேசினது.
ஆமா. அப்போ சொன்னாரு, next time going to do with Jyothika and We'll see we work together அப்படின்னாரு. But he kept his word. Our launching இதுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பேசினது நானும் சூர்யா சாரும் ஹாரிஸ் சார் தேட்டரில் போயிட்டு அந்த சாங்குக்காக பேசினது தான்.
ஓகே.
அப்போது வாய்ஸ் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல, எப்படி பேசணும் அந்த கேரக்டருக்கு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணல. அங்கே போயிட்டு நாங்கள் பேசினோம். ஒரு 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 சீனோட டைலாக் பேசிட்டு அந்த சாங் ஒன்றா ரெண்டா சாங் வர மாதிரி வச்சுருந்தாங்க.
ஒன்றா ரெண்டா.
அதுக்கப்புறம் அதில் ஆடியோவில் அது வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அந்த லாஸ்ட் நான் பேசின அந்த ஒன்றா ரெண்டா மட்டும் வச்சு அந்த சாங்கை வந்து ஆடியோவில் கொடுத்துருந்தாங்க.
ஒன்றா ரெண்டு.
அதுக்கப்புறம் தான் தியேட்டருக்கு போயிட்டு எப்படி வேணும் ஒரு 4 டைப்பாக பேசி காட்ட சொன்னாங்க சார்.
ஆஹா.
4 டைப்பாக பேசி காட்டினப்போ அவர் இந்த டோன் வச்சுக்கலாம், லிட்டில் பேசி, லிட்டில் சட்டில், கொஞ்சம் ஒரு ஒரு கிரிப்பான ஒரு கேரக்டராக இருக்கணும் அண்ட் உள்ளுக்குள்ள லவ்வும் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இது அந்த இதை வச்சுக்கலாம்னு 4 டைப்பாக நாங்கள் பேசி காட்டினதுக்கு அப்புறமா தான் சார் வந்து இதை வச்சுக்கலாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதையே நாங்கள் மெயின்டைன் பண்ணோம். அண்ட்
சூர்யா சாரோட நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணும்போது நீங்க 2 பேரும் சேர்ந்து ஒண்ணா தான் டப் பண்ணீங்க. அந்த ஹாரிஸ் சாரோடைய ஸ்டுடியோ போகும்போது இனிஷியலா.
ஆமாம் ஆமாம், ஆடியோக்காக.
ஆடியோக்காக மட்டும் இல்லையா?
ம்
ஸோ அண்ட் அதே காலகட்டத்தில் திருமலையிலையும் பேசியிருப்பீங்க நீங்க ஜோதிகா அவர்களுக்கு.
ம்
அந்த படத்துலயுமே நிறைய என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாருக்கும் பிடிச்ச அந்த படமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம்.
ஆமாம், அந்த லெட்டர் ரீடிங் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
லெட்டர் இல்ல ரொம்ப கலாட்டாவா இருக்கும் அந்த லெட்டர் ரீடிங்.
ஆமாம்,
அது அவரை ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும் அது. ஸோ அது எப்படி அந்த படம் எப்படி இருந்துச்சு? அந்த படம் அனுபவம் உங்களுக்கு
எனக்கு ஒரு ஹாப்பியா இருந்தது.
ஹாப்பியா இருந்தது அப்படி?
ஆமா.
ஏன்னா
சி காக்க காக்கக்கு அப்புறம் ஒரு படம் திருப்பி நம்ம ஜோதிகாக்கு பேச போறோம் அப்படின்னா அது ரமணா சார் தான் கூப்பிட்டாங்க, டைரக்டர். ஸோ அவருக்கு தான் அதில் thanks சொல்லணும்.
இப்போ vijay சாரோடைய ஆப்போசிட் ஹீரோயின்ஸ் நிறைய பேர் நீங்க காம்பினேஷன்ல நிறைய பேசியிருக்கீங்க பார்க்கும்போது இல்லையா?
நிறைய vijay சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், விஜயகாந்த் சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், சூர்யாவோட காம்பினேஷன் பேசியிருக்கேன், அஜித்தோட காம்பினேஷன் பேசியிருக்கேன்,
இப்ப நம்ம ajith சாரோட என்ன படத்துல பேசியிருந்தீங்க நீங்க?
ராசி, அப்புறம் பவித்ரால ஆக்சுவலாக சார் பேசல, ajith சார் பேசல, but he was there for the whole dubbing.
ராசியில rambha அவர்களுக்கு. Correct. Oh
ஆமாம், வேற ஒருத்தவங்க தான் dubbing பேசினாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அவர் இருந்தார், ஃபுல்லாக இருந்தார் அந்த dubbing ஃபுல்லாக.
இன்ட்ராக்ட் பண்ணீங்களா?
ம் ம் நல்ல ஃப்ரெண்டு,
அப்படி அப்படியா?
நல்ல ஃப்ரெண்டு. vijay சாரும் நல்ல, எங்களுக்குள்ள ஒரு போட்டியே நடக்கும், யாரோட டைலாக்ல எண்ட் பண்றது அப்படின்னு. கடைசியில பார்த்தா ஒரு சீனே நாங்கள் முழுசா பேசியே முடிச்சிருவோம். அந்த மாதிரி
உதாரணம் சொல்ல முடியுமா? எந்த படத்துல அப்படி நடந்ததுன்னு ஏதாவது?
செந்தூரபாண்டி, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, அந்த பிகினிங் ஸ்டேஜஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த படங்கள் எல்லாமே காம்பினேஷன் தான்.
இனிஷியல். ஆமா. ஓகே.
ஒண்ணுமே நாங்க சோலோவா பண்ணல, சேர்ந்து தான் பேசணும்.
சேர்ந்து தான் பேசினது அதெல்லாம். ஓ ஓ இப்ப வந்து கவுண்டர் முடிக்கும் போது வந்து
ஒரு ஒரு போட்டி நடக்கும். இப்போ என்னோட டைலாக் ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்றா அந்த சீன்ல டைலாக், ஒருவேளை ஹீரோயின் ஸ்டார்ட் பண்ணா என்னோட டைலாக் அப்புறம் அவரோட டைலாக் முடியும், 2 டைலாக் தான் போக முடியும் இல்லையா? ஆனா உடனே நான் சொல்வேன், இல்லை விடுங்க சார் அடுத்த டைலாக் பார்க்கலான்னு. உடனே அவரும் இல்லை விடுங்க அடுத்த டைலாக் பார்க்கலாம், இப்படியே பார்க்கலாம் பார்க்கலான்னு ஒரு சீனே பேசிடுவோம் நாங்கள் 2 பேருமே. அவரும் சூப்பரா சூப்பரா பேசுவார்.
One take artist தான்.
One take artist. இப்போ நீங்க vijay sir combination சொல்றதுனால இப்போ நிறைய படங்கள் சொன்னீங்க.
so
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, செந்தூர பாண்டி, அப்புறம் எடுத்துக்கிட்டாலே பூவே உனக்காக, குஷி, என்றென்றும் காதல், நிறைய படம், நினைத்தேன் வந்தாய், நிறைய போக்கிரி, திருமலை, நிறைய படங்கள் இருக்கு இல்லையா?
ம். போக்கிரி. ம்.
இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா பூவே உனக்காகல வந்து அந்த கிளைமேக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே போலாம், நிறைய இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். பண்ணலாம்.
பூவே உனக்காக குறிப்பா சொல்லணும் அந்த கிளைமேக்ஸ் அது ஸோ ரொம்ப ஹெவியான ஒரு சீன் அது.
ஆமா.
அந்த சீனை ரீக்ரியேட் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பண்ணலாம். ஆனா vijay டயலாக் நீங்க பேசுறீங்களா?
அதுக்கு vijay சார் தான் வரணும் மேம். நான் இது விபரீத ஒரு முடிவு.
சும்மா ட்ரை பண்ணுங்களேன்.
சரி, ட்ரை தான் பண்றேன் மக்களே, மேம்காக. ஸோ கோச்சிக்காதீங்க.
ஆஃப்டர் ஆல் ஒன் சைடு லவ்வுக்கே இவ்ளோ ஃபீல் பண்றீங்களே, ஒரு செடியில எவ்ளோ பூ பூக்குது? ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறது இல்ல?
வாஸ்தவம் தாங்க. ஆனா அந்த உதிர்ந்த பூவை திருப்பி ஒட்ட வைங்க, முடியாது. அந்த மாதிரி தாங்க காதலும். சில பேருக்கு அது செடி மாதிரி, ஒன்று போச்சுன்னா இன்னொன்று இருக்கும். சில பேருக்கு அது பூ மாதிரி, ஒரு வாட்டி உதிர்ந்துட்டா திருப்பி ஒட்ட வைக்க முடியாதுங்க. ஐயோ
சூப்பர்.
மன்னிச்சிருங்க. பூவே உனக்காக உடைய இறுதி காட்சி. ஸோ vijay சாருக்கும் மஞ்சு அவர்களுக்குமான காட்சி அது. அது கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷனலான ஒரு கிளைமேக்ஸ் அது. ஸோ அது vijay சாருக்கும் நீங்களும் சேர்ந்து அந்த பேசின அனுபவம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா அது ரொம்ப ஹெவியான ஒரு காட்சி அது. ஸோ அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
அந்த படம் ஒர்க் பண்ணிட்டு வந்தப்போ, ஒரு லவ்வுன்னா இப்படிதான் இருக்கணும். ஒன்ஸ் வந்துட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து மாறக்கூடாதுன்ற ஒரு ஃபீல்
வந்துருச்சு. ஓகே,
வந்தது.
உங்களுக்கே அந்த மாதிரி ஒரு டக்கு தோணுச்சு அந்த மாதிரியா?
ஆ. இல்ல ஒரு வாட்டி உதிர்ந்துட்டா திருப்பி வராது.
உதிர்ந்துட்டா
வராது. உண்மையான காதலா இருந்தா வராது. என்ன பொறுத்தவரைக்கும்.
இப்ப வரைக்கும் அதுல ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா நீங்க? ஓகே.
கண்டிப்பா வராது. இல்லன்னா கமல் சார் அந்த படத்துல சொல்லுவாங்களே, ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஹார்மோன் செய்யற வேல.
ஆமா ஆமா, 6 மாசம் செய்யற வேலை. ஆமா,
அது வெறும் ஹார்மோன் செய்யற வேலை தான். உண்மையான லவ்னா கண்டிப்பா உதிர்ந்தா வராது.
வராது.
அது அந்த படத்துல ஃபீல் ஆச்சு.
ஃபீல் ஆச்சு, ஃபீல் ஆச்சு. எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டீங்க? நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு பேசுவீங்கன்னு சொன்னீங்க, நீங்க vijay சாரும். அந்த குறிப்பிட்ட அந்த கிளைமேக்ஸ்
அந்த சீன் வந்து ரொம்ப எமோஷ்னலான சீன் இல்லைங்களா? நாங்க ஒரு 2 மானிட்டர் பார்த்தோம். அப்புறம் ஒரே டேக்ல பேசிட்டோம். அது வந்து ஒரு 1/2 அன் ஹவர்க்குள்ள முடிஞ்சிருச்சு அந்த சீன்.
ஹோல் கான்வர்சேஷன் அப்படியே அந்த
ஹோல் கான்வர்சேஷன். ஆமா. 1/2 அன் ஹவர்க்குள்ள முடிஞ்சிருச்சு. அது ரொம்ப ஹெவி ஹார்ட்டடா இருந்தது அந்த சீன் முடிக்கும்போது.
அஞ்சு மேம் பேசும்போது, வசனங்கள் அவங்க பேசும்போது அவங்க சொல்ற பாயிண்ட் நமக்கு பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஆமா கரெக்டா தானப்பா சொல்றாங்க, யதார்த்தமா சொல்றாங்களேன்னு இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அதுக்கு ஒரு பதில் கொடுப்பாரு வந்துட்டு, அது கேட்டா அது கரெக்டா தானே இருக்குது, என்னடா எதுக்கு?
அதுவும் கரெக்ட்டா இருக்கும்.
ஸோ விக்ரம் சார் அவ்வளோ அழகா எழுதியிருப்பார் டைலாக்ஸ் வந்து அந்த படத்துல.
ம். ஆமா.
அதனுடைய கம்பேரிசன்ஸ்லாம் வந்து ஊமையில ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு
ஆமா. இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல what she is saying is right. Our point of வியூல அவர் என்ன சொல்றாரோ right. So our point of வியூல அவர் நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது கண்டிப்பா ஒரு ஹெவி ஹார்ட்டடா தான் இருந்தது. அண்ட் அந்த சீன் டப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சைலன்ஸ் இருந்தது ரூம்ல.
ஓ!
ஆமா. அதோட பாராட்டு வந்து அந்த சைலன்ஸ்ல அடங்கி போச்சு. <laughs>
கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஒரு காட்சி தான் நீ வருவாய் என படத்துலயுமே இருக்கும். அதோடைய இறுதி காட்சியுமே இதுல வர மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
2 பேருமே வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆப்போசிட். நம்ம எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கும்.
ம்.
பார்த்திபன் சார் பார்த்தா கட் பண்ணா வீட்டு எதிரில் வந்திருப்பாரு அவரு.
ஆமா.
ஸோ அந்த படத்துல எப்படி இருந்துச்சு? இந்த படத்தோட ஏடி அதுல
பட் பூவே உனக்காக அதுவும் நீ வருவாயனவும் கம்பேர் பண்ணும்போது, அதுல வந்து he is taken a decision. நான் இருக்க போறது இல்ல, டிசிஷன் எடுத்துட்டாரு. இங்க அப்படி இல்ல. இவங்களும் கல்யாணம் ஆகல, அவங்களும் கல்யாணம் ஆகல. மேபி இது அப்படியே லவ்வா கூட கிரியேட் ஆகலாம். It depends upon the audiences. நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கங்க. அப்படின்ற மாதிரி அது விட்ட மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங்கா தான் எனக்கு பட்டுச்சு. இவளுக்கு அந்த கண்ணு பிடிக்கும். ஏன்னா கண்ணு வந்து ajithோட அந்த இது.
கண்ணு. ஆமா, ஆமா.
ஸோ பார்த்திபனுக்கு devayani மேம பிடிக்கும்ன்ற அந்த கான்செப்ட்ல இவளும் லவ்வுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றா, அவரும் லவ்வுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது both the sacrifices can become பாசிட்டிவ்ல, minus and minus will become பிளஸ்ன்ற மாதிரி.
இவங்கள பிடிக்கும். பெருசா.
ஸோ அப்படி ஒரு தாட் வந்து அந்த கிளைமேக்ஸ் கொடுத்துச்சு.
ரோஜா அவர்களுக்கு இடையில சில சில படங்கள் கொடுத்துருந்தீங்களே நீங்க.
ம். கொடுத்துருந்தேன்.
இப்ப இந்த வீராலாம் வந்து இடையில வந்த படம் தான் அது.
ம்.
ஸோ அந்த வாய்ப்பு எப்படி அமைஞ்சது அது?
ம். ரோஜாக்கு வந்து புது வாய்ஸ் தேடலான்னு சொல்லிட்டு rajini சாரோட காம்பினேஷன் பேசினது எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும் எனக்கு.
கூஸ்பம்ப்ஸ் ஒன்னா 2 பேரும் ஒன்னாவே டப் பண்ணது அது வந்துட்டு.
ஆமா. ஏன்னா அப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளரல. 4 ட்ராக் தான். ஸோ ஒரு ட்ராக் ஹீரோ, ஒரு ட்ராக் ஹீரோயின், ஒரு ட்ராக் வந்து மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் வச்சா, ஒரு ட்ராக்ல வந்து பைலட் இருக்கும். ஒரு சில சீன்ஸ்ல வந்துட்டு ட்ராக் பத்தாது. நான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருந்தா ட்ராக் பத்தாது. அப்போ ஹீரோ ஹீரோயினை கம்பைன் பண்ணி தான் பேச வைப்பாங்க. அப்படி எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு
எத்தனை தடவை அந்த மாதிரி அவரோட சேர்ந்து பேசுற காம்பினேஷன் அமைஞ்சது உங்களுக்கு வீரா படத்துல? அந்த மாதிரி 2-3 டைம்ஸ் வந்தது அவருக்கு.
2-3 டைம்ஸ். ம்.
எந்த சீன்ஸ் ஞாபகம் இருக்கா? எந்த பர்டிகுலர் நாங்க படத்துல பார்த்த சீன்ஸ்ல எதுல நீங்க ஒன்னா அப்படி பேசுனீங்க?
அதான் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகும்ல. meena வந்து திரும்பி கிடைப்பாங்க.
ஆமா, ஆமா.
இவங்களும் அந்த கோயிலுக்கு வருவாங்க. அந்த பிர்லா மந்திர் அந்த சுத்தி அது எல்லாமே.
ஆமா, பிர்லா வந்து சுத்துறது.
<laughs> ஆமா.
இந்த கோவிந்தா கோவிந்தான்னு செந்தில் சார் இவரும் போறது.
இவள அப்படி கார கூட்டிட்டு போறது, அங்க போறது.
ஓ, அது வந்து எல்லாம் 2 பேரும் ஒன்னா பேசினது அது.
அந்த சீன். ஆமா.
எப்படி இருந்துச்சு மேம் ஒரு ஹீரோவோட சேர்ந்து? ஏன்னா இப்ப ஆப்வியஸா
ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? அவர் சீனியர் ஆக்டரு, சூப்பர் ஸ்டாரு. அவரோட நின்னு நம்ம பேசும்போது ஒரு கண்டிப்பா ஒரு உதறல் உள்ளக்குள்ள இருந்தது. ஆனா நான் அத வெளியில காட்டிக்கல. பேசிட்டேன் கரெக்ட்டா.
சுரேஷ் கிருஷ்ணா சாருக்கு அவரோட படத்துல நீங்க தான் முதல் படம் பேசுறதா நீங்க?
இல்ல, பாட்ஷா பேசியிருக்கேன். அவரு யுவராணிக்கு.
பாஷா. அதுக்கு முன்னாடி வீரா வந்துருச்சு.
அப்ப அதான் ஃபர்ஸ்ட் படம்.
அதான் ஃபர்ஸ்ட் படம் வீரா தான் இல்லைங்களா?
எஸ். ஆமா.
ஸோ அதுல நீங்க இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு அமைஞ்சது.
ம்.
நிறைய ரகடான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க ரோஜா அவர்கள் நிறைய படங்கள்ல.
ஆ.
வீராலே கூட ஒரு மாதிரி அவங்களோட சட்டிலா இருக்கும். meena மேமுக்கு ஒரு மாதிரி சட்டிலா இருக்கும். பட் இவங்களோட கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா அதுக்கப்புறமா லேட்டர் பீரியட்ல ஏழையின் சிரிப்பில் ரொம்ப சுபாஷ் சாரோட படம்.
ம். சுபாஷ் சார் டைரக்ஷன்.
லாட்ரி வித்துக்கிட்டே வந்து அவங்க பேசுறது இப்ப காம்பினேஷன் விவேக் சாரோட காம்பினேஷன் இருக்கும், பிரபுதேவா சாரோட காம்பினேஷன் இருக்கும். இன்ஃபேக்ட் அதுல நிறைய காமெடி ட்ராக் இருக்கும் அவங்களுக்கு இல்லையா?
ஆமா.
அதுலயே அது தனலட்சுமி, ஜெயலட்சுமி, சிவலட்சுமி.
அதுல அதுல ஆக்சுவலா 2 பேர் நடிச்சிருப்பாங்க. கௌசல்யா மேமும் நடிச்சிருப்பாங்க, ரோஜா. அது பயங்கர கன்ஃபியூஷன் ஆனாங்க. இதுக்கு பேச வைக்கிறதா? அதுக்கு பேச வைக்கிறதா? அப்படின்னு. இது வந்து ரகடான கேரக்டர்.
கலாட்டா பண்ற கேரக்டர். ஆமா.
அப்போ நான் சொன்னேன், இல்ல நான் எனக்கு அப்போ அந்த ரகடா பேச வராது. அப்போ நான் கௌசல்யாவே ஆப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல இது ட்ரை பண்ணி பாரு. சி எவ்ரி டைரக்டர்ஸ் தான் நம்மளை வந்து உருவாக்குறாங்க. அவங்களோட ட்ரஸ்ட், அவங்க நம்ம மேல வைக்கிற ட்ரஸ்ட்டை நம்ம கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம ஒரு லெவலுக்கு நம்ம டேலண்ட்டை வளர்த்துக்க முடியும். அதுக்கு நானே தான் சாட்சி.
நீங்க இவ்வளவு யோசிச்சேன்னு சொல்றீங்க. அதாவது வந்து சாஃப்டா பண்ண எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனா இந்த கேரக்டரை
ஆனா அந்த கேரக்டர் பக்காவா ரோஜா மேம் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு இன்ச் கூட அவங்க என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே நான் எடுத்துக்கிட்டேன்.
உள்வாங்கிட்டு பண்ணதுதான்.
சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
இல்ல எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே அந்த பஸ்ல அவங்க ஏறிட்டு வந்து விவேக் சார் கிட்ட பேசுற அடிக்கிற லூட்டிலாம் வந்து கவர்மெண்ட் ஏன் அரசுன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா. உடனே என்ன கவர்மெண்ட்டுக்கு பெத்து விட்டாங்களா? அரசன் பேர் வச்சிருக்காங்க.
சாஃப்டா அவங்களுக்குன்னு நீங்க பேசின படங்கள்லாம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு சொல்லலாமா?
சொல்லலாம். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
ஸோ அது ஒரு சிங்கர் அப்படின்றது அந்த அவங்களோட கேரக்டர் அது. ஸோ அந்த படம் அகைன் விக்ரம்
ஒரு அப்பாவியான கேரக்டர் அது. ஒரு ஏமாந்து போன, ஒரு அப்பா இல்லாம அப்படி வாழ்ந்த ஒரு லைஃப்ல நொந்து போன ஒரு கேரக்டர். ஸோ அது அது ரொம்ப சப்ரெசிவா தான் பேசணும் நம்ம. எதுவுமே ஓப்பன் அப் ஆகாத ஒரு கேரக்டர். ஸோ அது விக்ரமன் சார்.
sneha அவர்களுமே நல்ல தமிழ் பேசுவாங்க. அவங்களுக்கும் நீங்க இப்ப பார்த்தாலே பரவசம் குறிப்பிட்டிருந்தீங்க. இன்னொரு படம் வந்து உன்னை நினைத்து, அகைன் விக்ரமன் சாருடைய படம் அது.
ஆமா, உன்னை நினைத்து.
ஆனாடா செவிடு அடிச்சேன்னா உனக்கு காது கேட்க போயிருண்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த படம் sneha அவர்களுக்கு வாய்ஸ் கொடுத்தது எப்படி இருந்துச்சு?
ஏண்டா யார பாத்துடா செவிடுன்னு சொன்ன? ஓங்கி ஒண்ணு விட்ட நீ செவிடாயிடுவ, ராஸ்கல், பிச்சிடுவேன்.
நீங்களா இது பேசுனது? ஐயோ,
எனக்கு அதுதான் sneha க்கு நான் பேசின ஃபர்ஸ்ட் படம் உன்னை நினைத்து.
ஃபர்ஸ்ட் படம்
அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப ஸ்பீடா பேசுவாங்க. தமிழ் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால அவங்கள பயங்கர ஃபாஸ்டா பேசுவாங்க. ஸோ அது அந்த ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஓடணும்
பைலட்ல நமக்கு என்னடா பேசுனாங்க அப்படின்ற மாதிரி இருக்குமா?
அப்படிங்கிறதுக்குள்ள போயிடும். ரொம்ப ஃபாஸ்டா பேசியிருப்பாங்க. அந்த ஸ்பீடு நம்ம பிடிக்கணும்.
பேரலா ஒரே காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நீங்க பேசியிருக்கிறீங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா ரொம்ப அந்த ஒரு பீக் காலம் சொல்லும்போது அந்த ஒரு 10 வருஷம் கிட்டத்தட்ட எல்லா கதாநாயகிகளுக்கும் தொடர்ந்து இப்ப simran அவர்களுக்கு முதல் படத்துக்கே நீங்க பேசியிருக்கீங்க, ஒன்ஸ் மோருக்கே நீங்க பேசியிருக்கீங்க.
ம். ஆமா. Once more.
நீங்க தொடர்ந்து அவங்களோட படங்களுக்கு பேசியிருக்கீங்க. ஸோ எப்படி வேரியேஷன் நீங்க காட்டுவீங்க ஒரு ஒரு குரலுக்கும்? நீங்க
இப்போ சிம்ரன்னும் போது அவங்க வட இந்தியாலேருந்து வந்தவங்க இல்லையா? ஸோ அவங்களோட ஸ்லாங்ல கொஞ்சம் அந்த நார்த் இந்தியன் சேர்த்துருப்போம். நார்த் இந்தியன் கொஞ்சம் லைட்டா தமிழ் பேசுற மாதிரி சேர்த்துட்டா அது simran வாய்ஸ் ஆயிடும்.
simran ஆயிடும்.
அவ்வளோதான்.
இந்த படத்துல வந்து சிவாஜி ஐயா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஒன்ஸ் மோர்ல.
ம்.
அவரோட காம்பினேஷன் இருந்தது அது லைக் பேசுறது ஒன்னா அப்படி
ஆமா. ஒரே ஒரு சீன் வந்து அவரோட காம்பினேஷன்ல பேசணும்.
பிஸி ஆயிட்டீங்க அந்த டைம்ல.
அவரோட குரல் கேட்டாலே நமக்கு வந்து ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி தான்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் முன்னாடி என்ன பேச முடியும்? ஒண்ணும் பேச முடியாது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த அந்த ஏஜ்லயும் அப்பா அவருக்கு வந்து பேஸ்மேக்கர் வச்சிருந்தாங்க.
கரெக்ட். ஆமா, ஆமா.
அந்த இதுல. அந்த ஏஜ்லயும் perfect time half an hour before வந்து இந்த குவாலிட்டீஸ்லாம் நம்ம சீனியர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கணும். ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வர்றது. நாங்கெல்லாம் வந்து உட்கார்ந்தெல்லாம் dubbing பேசுவோம். அவரு நோ, நின்னுட்டு தான் பேசுவார்.
ஓ!
உட்காரவே மாட்டாரு. ஸோ தொழிலுக்கு ஒரு மரியாதை தராங்கல்ல, அதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டோம். மனோஜ் சார் டைரக்ட் பண்ணாரு. படம் பேர் ஞாபகம் இல்ல. அதுல ஆக்சுவலா அவரோட பேத்தியா எனக்கு நடிக்க சொல்லி கூப்பிட்டாங்க.
ஓஹோ!
நான் எனக்கு அப்போ நடிப்புலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. அப்போ வினோதினி நடிச்சாங்க அந்த கேரக்டர். மண்ணுக்குள் வைரம்.
கரெக்ட். மண்ணுக்குள்ள இரவு. ஆமா.
மனோஜ் சார் அப்ரோச் பண்ணாரு. நடிக்கல. ஆனா அதுக்கப்புறம் அவரோட படம் நான் டப் பண்ணேன் ஆர்யா.
ஆர்யா ரொம்ப பாப்புலரான ஒரு இது.
பாவனாக்கு. அப்ப சொல்லி காட்டினாரு. நீ நடிக்கலல்ல, நீ நடிக்கலல்ல அப்படின்னு.
அவ்வளோ வருஷம் கழிச்சு கரெக்டா ஞாபகப்படுத்தி கேட்கிறாரு.
கேட்டாரு, கேட்டாரு.
simran நிறைய பேசியிருக்கேன்னு சொல்லும்போது, அவள் வருவாளா படத்துல இருந்து ஏதாவது ஒரு சீன்.
ஆமா, உங்களை மனப்பூர்வமா காதலிக்கிறேன். உங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இப்போ என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல. அதை எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் கதையை சொல்லவும் முடியல, சொல்லாம ஏமாத்தவும் முடியல. எனக்குள்ளேயே நான் செத்துக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் உங்களை விட்டு நான் ஒதுங்கி போறேன்.
எமோஷனலா.
Thank you. எல்லாருக்குமே அந்த அந்த காலகட்டத்துல.
ஆமா.
இப்ப அவங்களோட லைக் அவங்க உங்க வாய்ஸ்க்கு பார்த்துட்டு படங்களை பார்த்த அப்புறம் அவங்களோட இன்ட்ராக்ஷன் உண்டா? அவங்களோட பேசுறது உண்டு?
ம். ம். பிகினிங்ல வந்து ஃபர்ஸ்ட் படம் ஒன்ஸ் மோர்லயே வந்து எனக்கு கால் பண்ணி பேசி ட்ரீட் எல்லாம் குடுத்துருக்காங்க.
ஓகே. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க மனோஜ் சாருடைய படத்துல நான் நடிக்க கேட்டா நடிக்கல.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஆர்யால வந்து நான் டப் பண்ணியிருந்தேன் பாவனாக்குன்னு.
ஆமா, பாவனாக்கு. ம்.
பாவனா அவர்களுக்கு நீங்க பேசுனது வடிவேலு அண்ணனும் அவங்களுக்கான காம்பினேஷன்.
காமெடி சீன்.
எஸ்.
நான் இவ்ளோ நேரம் கஷ்டப்பட்டு அவனை ரவுடி ஆக்கணும்னு ட்ரை பண்ண, குறுக்கு வந்து கெடுத்துட்டியேடா. ஹேய் ஹேய், அத கூட நான் மன்னிச்சிருவேன்டா. ஆனா இவ்ளோ நேரம் என் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்த பாத்தியா, அத தாண்டா என்னால கொன்னுடுவேன்டா, கொன்னுடுவேன்.
சூப்பர். இதுல எதுடா டார்லிங் என்ன ரொம்ப இழுத்துருக்க ஒண்ணு அப்படின்னு சொல்லி இங்க வடிவேலு அண்ணன் கேட்கறது வந்து இப்போ வரைக்குமே அது அகைன் ஒரு மீம் டெம்ப்ளேட் தான் அது. ஸோ
அதான் இவ்ளோ நேரம் நீ பண்ணது கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா ரொமான்ஸ் பண்ண பாத்தியா?
<laughs>
அதெல்லாம் வந்து ஹிலேரியஸான சீன்.
நீங்க அவங்களுக்கு பாவனாக்கு வேற படங்கள் ஏதாவது dubbing பண்ணிருக்கீங்களா நீங்க? இல்ல ஆர்யா மட்டும் தான் பண்ணீங்க?
ஆர்யா மட்டும் தான்.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் வந்து சுவலட்சுமிக்கு அவர்களுக்கும் நீங்க பேசியிருக்கீங்க நீங்க?
ம். நிலாவே வா.
நிலாவேவா. எஸ்எஸ்சி சாருக்கு நிறைய படங்கள் பேசியிருக்கீங்களா? எஸ்எஸ்சி சாருக்கு.
ம். ம். நெறைய பேசியிருக்கேன். செந்தூர பாண்டி, கோயம்புத்தூர் மாப்பிள, பெரிய அண்ணா.
ஓகே. பெரிய அண்ணா. நிறைய அதாவது நீங்க செந்தூர பாண்டி அகைன் யுவராணிக்கே நீங்க தொடர்ந்து நீங்க பசும்பொன், செந்தூர பாண்டி, பாஷா, சக்தியிலோட பேசியிருக்கீங்களா?
நெறைய. ஆ. ஆமா. பாண்டி. சக்தி. ஆ, ஆ.
சக்தின்னு ஒரு படம் இருக்கு. வினித் சாரோட நடிச்சிருப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
இப்போ மேம் பாஷான்னு சொல்லும்போது, இப்ப அந்த பாஷாலேயே வந்து நிறைய முக்கியமான அகைன் அதுவும் ஒரு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அதுல அவங்க காலேஜ் சீட்டுக்காக பேசியிருப்பாங்க. அந்த சீன் ரொம்ப ஐகானிக்கான சீனு. ஸோ அது அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அந்த படம் பண்ணது?
ம்.
அகைன் சுரேஷ் சாருடைய படம் அது.
அதுவும் சுரேஷ் கிருஷ்ணா. ஆமா. அது அவரோட டீம் தானே. ஸோ எனக்கு அது கம்ஃபர்டபுளா தான் இருந்தது.
இப்ப நீங்க இப்ப தமிழ் சொல்லும்போது சொன்னீங்க, இப்ப இவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியா இருக்கும் பேசுறதுக்கு.
ம்.
simran ஜோதிகா அவர்கள் கூட வந்து சில சில விஷயங்களை நான் பார்த்து பேசணும், சிங்க் பண்ணணும்னு. சில கதாநாயகிகள் நடிச்சிருப்பாங்க. இது வந்து நாங்க நிறைய இன்டர்வியூஸ்ல பார்த்துருக்குறோம். நாங்க தமிழே அவங்களுக்கு வராது, நாங்க வந்து dubbing artist அவங்கள நம்பி மட்டும்தான் நாங்க பரவாயில்லப்பா எடுத்துக்கலாம்ப்பா, ஏதாவது அவங்கள சொல்ல விட்டு பேச விட்டு எடுத்தா போதும்ப்பா, ஆக்ஷன்ஸ் வச்சு எடுத்துக்கலாம், மொத்தத்தையுமே இவங்க பார்த்துப்பாங்கன்னு வந்து நம்பிடுவாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பா நடந்திருக்கும்.
நடந்திருக்கு.
டைரக்டர்ஸ் வந்து ஓகே jayageetha பார்த்துப்பாங்க, இதை எடுத்து விட்டுருப்பா அப்படின்னு. அந்த
குட் லக்ன்னு ஒரு படத்துல வந்து ரியாசன் வந்து 1 2 3 ABCD இது மட்டும் தான் சொன்னாங்க.
ரியாசன்
ஜஸ்ட் கை இப்படி இப்படி ஆக்ஷன் பண்ணிட்டு, அதுக்கு நாங்க சிங்க் பண்ணோம் உட்காந்து.
எப்பா படம் ஃபுல்லா 1 2 3 ABC.
சில க்ளோஸ் ஷாட்ஸ் மட்டும் பேசிட்டாங்க. மத்தபடி எல்லாமே ரேண்டமா தான்.
என்ன தோணுதோ பேசுவாங்க.
ம். அது என்னன்னா, நமக்கு குடுக்குற டயலாக்கு அந்த இது வந்து அவங்க ஹேண்ட் ஆக்ஷன் வேற மாரி இருக்கும். அது சொன்னா அது வேற மாரி இருக்கும். உங்கள நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்படி பேசியிருப்பாங்க. அப்படின்னு இருப்பாங்க. உங்கள நான் விரும்புறேன் எப்படி சொல்வீங்க? உங்கள நான் விரும்புறேன் எப்படி சொல்வீங்க? அந்த மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ அதெல்லாம் ரொம்ப ஹெட்டேக் அதையும் சிங்க் பண்ணணும். அதுக்கு வேற ஏதாவது போட்டு அதுக்கப்புறம் அதுக்கேத்த மாரி வரணும்.
டபுள் வேட்டா வாங்கணும் அதுக்குள்ள. விக்ரமன் சார் படங்கள் எல்லாமே வசனங்கள் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிளஸ் அவரோட படங்களுக்கு இருக்கும்.
நல்லாருக்கும்.
தொடர்ந்து அவரோட படங்களுக்கு அதான் நீங்க பேசியிருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கும் அவரோட பணிபுரியுறது எப்பவுமே? ஏன்னா வசனங்கள் ரொம்ப முக்கியம் அவரோட படங்கள்ல.
அவர் வந்து மெயினா வசனங்கள்ல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாரு. அந்த வசனங்கள்ல எங்க எங்க நம்ம ஏத்த இறக்கம் குடுக்கணும், எந்த வேர்ட வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். அப்பதான் அது கன்வே ஆகும். அந்த எமோஷனுங்கிறதுல வந்து அவர் ரொம்ப குறியா இருப்பாரு. அவர் வந்து எனக்கு தெரியல, இது வந்து கோயின்சிடென்ஸா நடந்ததான்னு தெரியல. ஆனா அவரோட எல்லா படத்துலயும் வொர்க் பண்ற வாய்ப்பு அவரோட ஃபர்ஸ்ட் படத்த தவிர, அதுக்கப்புறம் வரைக்கும் அவர் பண்ண படம் வரைக்கும் வொர்க் பண்ணியிருக்கேன்னா, அது எனக்கு வந்து அது ரொம்ப ஹேப்பியா இருக்கு. அதுக்கு வந்து சாருக்கு தான் நான் thanks சொல்லணும். விக்ரமன் சாருக்கு தான்.
எல்லாமே பெரிய ஹிட் வேற படங்கள் எல்லாமே இல்ல.
ஆமா.
பூவே உனக்காக, சூரிய வம்சம், வானத்தை போல.
அண்ட் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் வந்து ஆக்சுவலா நான் இங்க இல்ல. வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். அந்த படம் இங்க dubbing போய் முடியிற ஸ்டேஜ்ல இருந்தது. எனக்காக வெயிட் பண்ணி அவ தான் பேசணும்னு சொல்லி டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் dubbing பண்ணேன். நான் தான் லாஸ்ட் அந்த படத்துல டப் பண்ணது.
டப் பண்ணது கடைசியா.
ஆமா, கடைசியா. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். அது அதுக்கு வந்து அவருக்கு தான் நான் thanks சொல்லணும்.
இல்ல அது அது எத குறிக்குதுன்னா வந்து, உங்களோட திறமை மேல இருக்கிற நம்பிக்கை. இல்ல இவங்க பொருத்தமா இருப்பாங்க. இந்த குரல் தான் வலு சேர்க்க போகுது கண்டிப்பா.
இருக்கலாம்.
இருக்கலாம் இல்ல இருந்திருக்கு அவருக்கு.
இருக்கு.
கூட நீங்க வந்து இப்ப டப் பண்ணும்போது rajini சார் இருந்திருக்காரு, கமல் சார் இருந்திருக்காரு சொன்னீங்க. vijay சார் இருந்திருக்காருன்னு. அந்த மாரி வேற எந்தெந்த கதாநாயகர்கள் உங்களோட இருந்திருக்காங்க? டப் பண்ணும்போது நீங்க யாரோடலாம் சேர்ந்து நீங்க டப் பண்ணியிருக்கீங்க அந்த மாரி? அந்த ஒரு லிஸ்ட் சொல்லணும்னா யாரெல்லாம் சொல்லுவீங்க? குறிப்பிட்டு சொல்லணும்னா.
கார்த்திக் சார் இருந்திருக்காரு. விஜயகாந்த் சார் இருந்திருக்காங்க. மம்முட்டி சார் இருந்திருக்காங்க. ம்.
என்ன படத்துக்கு அவரோட சேர்ந்து நீங்க பண்ணி மக்களாட்சிக்கு.
மக்களாட்சி. சூர்யா இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம். பெரியண்ணா டைம் சொல்றீங்களா?
பெரியண்ணா.
ம்ஹ்ம்.
சூர்யா இருந்திருக்காங்க.
இப்ப நீங்க சொன்ன லிஸ்ட்ல இடத்துல விஜயகாந்த் சார்து ஒரு மாரி அவரோட இருந்தது எப்படி இருந்துச்சு? அவரோட டப் பண்ணும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம். நல்லாருக்கும்.
<laughs>
மெயினா அவரோட படங்கள் dubbing போறது வந்து ஃபுட்டுக்காக தான்.
அப்படியா?
Very good, very good person. Very soft hearted person. So அவரோட வொர்க்ல நம்ம இருக்கும்போது யாருமே பட்னி பசியா இருக்க மாட்டாங்க. அண்ட் டாப் கிரேட்லேருந்து கீழ வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே டைப் ஆஃப் ஃபுட்டு. இந்த விகல்பம்லாம் பார்க்க மாட்டாங்க.
வித்தியாசமே இருக்காது.
வித்தியாசமே இருக்காது.
நீங்க தனியா இப்ப ட்ராக் பேச ஆரம்பிச்சது எந்த காலத்துல இருந்துன்னு சொல்ல முடியுமா? இப்ப நீங்க இந்த மாரி ஹீரோஸோட 4 ட்ராக் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
பூவே உனக்காகக்கப்புறம் சில சில படங்கள் தான் நாங்க காம்பினேஷன் பேசியிருக்கோமே தவிர, அதுக்கப்புறம் எல்லாமே ட்ராக்ஸ் தான்.
ட்ராக் தான். சிங்கிள் தனித்தனியா பேசினது.
ஆமா. இப்போ வந்து டெக்னாலஜி நம்ம தனியா போய் பேசுற மாதிரி இருக்கு. பட் அப்போ வந்து ஒரு அண்ட் பீப்பிளையும் நம்ம பார்க்க முடியும். இன்டராக்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க லைவா நம்ம பக்கத்துல நின்னு பேசும்போது நம்ம இன்னும் அந்த மாடுலேஷன் வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும்.
ம்.
இது ஒரு நல்ல
ஆன் ஸ்டூடியோ அந்த மாரி போய் ஏதாவது இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கா? நெறைய நடந்திருக்கும் உங்களுக்கு.
ம்.
அங்க வந்து மெருகேறுன விஷயங்கள்லாம் ஏதாவது ஞாபகப்படுத்த சொல்லலாம்.
ம். ம். நெறைய மெருகேறுறதே போஸ்ட் புரொடக்ஷன்ல தான். நெறைய. உங்க க்ளோஸ்ல பேசிட்டு இப்படி கேமரா இப்படி வருதுன்னா, நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லி விடலாமே. எக்ஸ்ட்ராவா ஒரு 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 ஜோக் மாதிரி கூட போகும் அந்த டயலாக்கு. அந்த மாரிலாம் நெறைய போஸ்ட் புரொடக்ஷன்ல நடக்கும்.
ஞாபகம் இருக்கா ஏதாவது? உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படி ஏதாவது?
devayani மேம்க்கு நான் நெறைய படம் பேசியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அதுல வந்து எபிக் ஃபிலிம்னு பார்த்தா பாரதி படம். டைரக்டர் என்ன சொன்னாங்கன்னா, devayani மேம்க்கு ஒரு ஒரு வாய்ஸ் டோன் இருக்கு. அதுவே வேண்டாம். இது வந்து செல்லம்மாள். செல்லம்மாள் வந்து எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி வேணும். அந்த அந்த ஹீரோயின் தேவயானியா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹோம்லியா அந்த கேரக்டர் வந்து என்ன பேச வச்சாரு. அதே மாதிரி அவரோட பெரியார் அந்த படத்துலயும் வந்து ஜோதிர்மயிக்கு வந்து பேச வச்சாரு.
சரியா?
அதே மாதிரி அதுவும் ஒரு எபிக் ஃபிலிம் இல்லையா? ஸோ இது 2த்துலயும் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப கௌரவமா இருந்தது. அந்த பாரதி படம் வந்து நான் தியேட்டர்ல போய் ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது, டைட்டில்ல நேம் போச்சு. யாரோ ஜெயகீதான் பேசியிருக்காங்களாம் தேவயானிக்குன்னு என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தவங்க சொன்னாங்க. எனக்கு அப்போ சொல்லிக்கணும்னு தோணுச்சு.
ஆஹா! ஆஹா!
நான் தான், நான் தான்னு. பட் சொல்ல முடியல. ஆனா இப்போ அதுக்கான ரெகக்னிஷன் நெறைய வந்தாச்சு. அண்ட் சோசியல் மீடியாஸ் நெறைய வந்ததுனால நாங்களும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டுருக்கோம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. 1 கிராம் தங்கம் வாங்கினால் 400 ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் 1ஆம் தேதி வரை மட்டுமே.